சிங்கராஜா சிம்மா குரங்கு மந்திரியாரோட சேர்ந்து காட்டோட அடுத்த சிங்கராஜா யாருங்கிறத முடிவு பண்றதுக்காக 3 சிங்கக்குட்டிகளுக்கு நடுவுல பல போட்டிகளை நடத்தினார். அதுல இன்னைக்கு நடக்க போற இரண்டாவது போட்டியில யாரு வெற்றி பெறாங்கன்னு பார்க்கலாமா? போட்டி 2, ஆற்றை கடக்கும் போட்டி. குரங்கு மந்திரியார் போட்டி விதிமுறைகளை சொல்ல ஆரம்பிச்சார்.
இன்னைக்கு நாம நடத்த போற ரெண்டாவது போட்டி நம்ம காட்டுக்கு நடுவுல ஓடுற இந்த ஆக்ரோஷமான ஆற்றை கடக்கிறது தான். நான் விசில் ஊதுன உடனே போட்டி ஆரம்பிக்கும். யாரு இந்த ஆற்றை முதல்ல கடக்குறீங்களோ அவங்க தான் இந்த போட்டியோட வெற்றியாளர். நீங்க எப்படி ஆற்றை கடக்குறீங்க அப்படிங்கிறது முக்கியமே கிடையாது. நீங்க எப்படி வேணா கடக்கலாம். ஆனா இந்த ஆற்றை முதல்ல யாரு கடந்து அந்த பக்கம் போறீங்களோ அவங்க தான் இந்த போட்டியோட வெற்றியாளர்.
போன போட்டியில மாதிரி இந்த போட்டியில எந்தவித மறைமுகமான விதிமுறையும் கிடையாது.
இல்ல லுகி, இந்த போட்டியில எந்தவித மறைமுகமான விதிமுறையும் கிடையாது. சரி, இப்ப போட்டி ஆரம்பிக்கலாம். எல்லாரும் தயாரா நில்லுங்க.
குரங்கு மந்திரியார் விசில் ஊதினார். விசில் ஊதுனதுதான் தாமதம். லுகி உடனே அந்த ஆற்றுல பாய்ஞ்சு உள்ள குதிச்சிருச்சு. ஆற்றுல தண்ணி வேகமாவும் அதிகமாவும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. லுகி குதிச்ச உடனே ஆற்றுல அது அடிச்சிட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. லுகிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நல்ல வேளை ஒரு கிளை கண்ணுல பட்டுச்சு. எப்படியோ அதை தாவி பிடிச்சிருச்சு. அந்த கிளைய பிடிச்சுக்கிட்டே பத்திரமா கரைக்கு வந்து சேர்ந்துருச்சு. லுகி உயிர் பிழைச்சதே பெரிய விஷயமா ஆயிருச்சு.
லுகி கொஞ்சமாவது யோசிச்சிருக்கலாம், என்ன இப்படி அவசரப்பட்டு குதிச்சிருச்சு?
புஜியோ போட்டி ஆரம்பமான உடனே 2 நிமிஷம் யோசிச்சுச்சு. அதுக்கப்புறம் ஒரு கோடாலியை கேட்டு வாங்கி அந்த ஆற்றோரமா நின்றுட்டு இருந்த உயரமான மரத்தை வெட்ட ஆரம்பிச்சிச்சு. புஜி அதோட முழு பலத்தையும் உபயோகிச்சு மரத்தை வெட்டிட்டு இருந்துச்சு. ரொம்ப உயரமான மரம் இல்லையா, அதனால கொஞ்சம் நேரமாச்சு. வெட்ட வெட்ட கொஞ்ச நேரத்துல அந்த மரம் சாய ஆரம்பிச்சிச்சு. சாஞ்சு அந்த ஆற்றுக்கு மேல பாலம் மாதிரி வந்து விழுந்துச்சு. புஜ்ஜி அந்த மரத்து மேல ஏறி ஆற்றை கடந்து அந்த பக்கம் வந்து சேர்ந்துருச்சு. இப்ப சுஜி என்ன பண்ணுச்சுன்னு பார்க்கலாம். சுஜி போட்டி ஆரம்பமான உடனே அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே தன் யானை நண்பன் கஜாவை கூப்பிட்டு,
நண்பா கஜா, உன்னோட தும்பிக்கைய வச்சு என்ன இந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் தூக்கி போட்டுறியா?
கண்டிப்பா சுஜி, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா?
உடனே சுஜிய தன்னோட தும்பிக்கையால தூக்கி 4 சுத்து சுத்தி வேகமா தூக்கி போட்டுச்சு. சுஜியும் சில நொடிகள்ல ஆற்றுக்கு அந்த பக்கம் போய் விழுந்துச்சு. சுற்றி இருந்த விலங்குகள் எல்லாம் சுஜியோட புத்திசாலித்தனத்தை பார்த்து ஜோரா கை தட்டினாங்க.
ஏய் சூப்பர் சுஜி.
போட்டி முடிவுக்கு வந்துருச்சு. போட்டியோட வெற்றியாளர் யாருன்னு நான் சொல்லவே வேண்டாம், உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம சுஜி தான். புஜ்ஜி சுஜி ரெண்டு பேரும் ஆற்றை கடந்திருந்தாலும் சீக்கிரமா ஆற்றை கடந்தது நம்ம சுஜி தான். அதனால இந்த போட்டியோட வெற்றியாளரா சுஜிய வந்து அறிவிக்கிறோம்.
சுஜிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. விலங்குகள்லாம் இன்னும் ஜோரா கை தட்ட ஆரம்பிச்சாங்க. அடுத்து என்ன போட்டி, யாரு ஜெயிக்க போறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாளைக்கு எல்லாரும் இதே இடத்துக்கு 8 மணிக்கு வந்து சேர்ந்துருங்க.